ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ சிங்கிள் டீச்சர் இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள் டெல்லிக்கு வந்து நான் வந்து நிதி ஆயோக் கூட்டத்துக்கு மட்டும்தான் நான் போறேன்னு சொன்ன முதல்வர் அவர்கள் பிரதமர் கிட்ட தனியாக அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்காரு பிரதமரை பார்த்து பேசியிருக்கிறாரு நான் பேசியதெல்லாம் என்ன பேசினேன்னு சொன்னால் நாட்டுடைய வளர்ச்சி நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சி பெண்களுக்கான கல்வி வளர்ச்சி அடிப்படை வசதிகள் வந்து வர ரெண்டாயிரத்து நாற்பத்தி வந்து இந்தியாவை வந்து முதன்மை நாடாக்கணும்னா தமிழ்நாடு வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணணும் மத்தியிலும் மாநிலத்திலையும் கூட்டாட்சி வந்து ஒத்துப்போனால் தான் சரியாக வரும் இரண்டு அப்படிலாம் வந்து பேச்சுவார்த்தைகள் இன்றைக்கி வருது டாஸ்மாகில் இருக்கிற மிக மாபெரும் போலில் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே ஊழல் நடந்து போச்சு இதில் தன்னையும் தனது சகாக்களையும் வந்து காப்பாற்ற வேண்டும் என்கின்ற அக்கறையுடன் அவர் சென்றிருக்கிறார் என்பதுதான் உண்மை அப்படின்னு நான் சொல்ல விஜய் சொல்கிறாரு டாஸ்மாக் அப்படின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா அம்பத்தூரில் அங்கே போய் டாஸ்மாக் போர்டுக்கு போய் முன்னாடி வந்துட்டு நிறுவனமே நிறுவனமே நீங்கள் வந்து எத்தனை கடத்தல் பண்ணீங்க சொல்லுங்கள் நிறுவனமே அப்படின்னா அந்த கட்டணம் நமக்கு சொல்லுமா அரசு கஜானாவுக்கு செல்ல வேண்டிய பணமெல்லாம் தனியார் புக்கு பிரித்து கொடுக்கப்படுகிறது தனியார்கள் பெரும் முதலாளிகளாக மாறிக்கொண்டு இருக்கிறார்கள் முந்நூற்றம்பது கோடி ரூபாய்க்கு வந்து ஒரே ஒரு சொகுசு மங்களாக கட்டி கொண்டு ஒருத்தர் வந்து ஆறு சினிமா எடுக்கிறார் திடீர்னு அப்புறம் ஒருத்தர் வந்து கிஃப்ட் கொடுக்குறதே வந்து திரைப்பட நடிகைகளுக்கு கிஃப்ட் கொடுக்குறதே வந்து முப்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு தான் ஒரு பாக்ஸ் கொடுப்பாரு அப்போ நாற்பது பெண்களை வந்து வர வைப்பாங்க அவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் முப்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு கிஃப்ட் கொடுப்பாங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் வந்து சாதாரணமாக வந்து கிஃப்ட் எப்படிலாம் கொடுக்க முடியுமா அப்படின்னா இது புதுமையாக இருக்குது அப்படி நம்ம கற்பனை பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு இவங்கெல்லாம் வந்து இப்போ பொருள் சேர்த்து கொண்டிருக்கிறார்கள் கூடவே கூட்டணி இருக்கிறவங்களுக்கு ரெண்டு மந்திரி பதவியே கொடுக்க மாட்டேங்கிற நீங்கள் உங்கள் கூட சும்மா சூத்திர பசங்களுக்கு ஆறு படம் எடுக்கிறதுக்கு முப்பத்தாறு கோடி ரூபாயில் வந்து பங்களா கட்டுறதுக்கு தனியாக ஃப்ளைட்டே வாங்குறதுக்கு வெளிநாட்டுக்கு ஓடி போகிறவங்களுக்கு இவ்வளவோ ஹெல்ப் பண்ணுவீங்கன்னா நீங்கள் நீங்கள் பேசிகிட்டு இருந்த நீதி நியாயமா தர்மமா மனசாட்சியோடு நீங்கள் நினச்சி பாருங்கள் டிவி அன்பான வணக்கம் இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் முன்னாள் காவல்துறை உதவி ஆணையர் ராஜேந்திரன் ராஜா அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் வந்து சரமாரியான ஒரு கேள்விகளை ஆளுங்கட்சி தரப்பு அப்படின்னு இல்லாமல் முதல்வர் கிட்டேயே வந்து டைரெக்டாக ஒரு கேள்வி கேட்டுருக்காரு இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெட்டர் பேட் கட்சி அப்படின்னு எல்லாரும் ஒரு விமர்சனம் கொடுத்துட்டு இருந்தாங்க இன்னைக்கு நேற்று முளைச்ச காலானலாம் இன்னைக்கு பேசக்கூடாது அப்படின்னு சேகர்பாபில் ஒரு குற்றம் சாட்டியிருந்தாரு ஆனால் அவர் கேட்ட கேள்வியையே எதிர்கட்சிகள் இப்போ வந்து ஆக்டிவாக இருக்கக்கூடிய சீமான் இவங்க எல்லாருமே கேட்ட ஒரே கேள்வி அவர் எதுக்கு டெல்லிக்கு போனார் இந்த கேள்விதான் நீங்கள் எதுக்காக அவர் போயிருப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்க அதாவது நீண்ட நெடுங்காலமாக கடந்த ஓ ஒரு ஒரு வருடம் அல்லது இரண்டு வருட காலமாக விஜய் அரசியலுக்கு வருவாரா வரமாட்டாரா முதல் டெஸ்ட்டு கால் பார்த்திங்கன்னா ரஜினிகாந்த் அரசியலுக்கு வருவாராக வரமாட்டாரா அப்படிங்கிற மாதிரியே இருந்து ஒருத்தர் அரசியலுக்கு வரும்போது விஜய் வருவாரா வர மாட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்துச்சு அவர் நடத்தி கொண்டிருந்த கூட்டம்லாம் வந்து தனி அரங்குகளாக இருந்ததுனால சமூகத்தில் ஒரு மிகப்பெரிய கேள்வி இருந்துகிட்டே இருந்துச்சு அதுக்கு விடை சொல்லியிருக்கிறாரு விஜய் இந்த இந்த அரசியலே பார்த்து இன்றைய தலைப்பு செய்திகள் பார்த்திங்கன்னா சரமாரி கேள்வி ஸ்டாலின் பயணம் பற்றி நடிகர் விஜய் என்னங்க அதை குடும்பத்துக்காகவே நான் அடுத்து சொல்கிறார் விஜய் அப்படிங்கிறது தான் இப்போ தலைப்பு ஆமாம் ஸோ விஜய் வந்து அனைத்து ஊடகங்களுமே வந்து முன்னிலைப்படுத்த ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா என்ன அர்த்தம் அரசியலுக்குள்ளே அவர் வந்துட்டார் அப்படின்னு அறிமுகப்படுத்துகிறாங்கன்னு அர்த்தம் இல்லையா போன மாதம் ஒரு மத்திய இஸ் கல்கத்தா மற்றும் மும்பையில் சர்வே எடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான இருந்து சர்வே எடுத்ததில் விஜய் கிட்டத்தட்ட முன்னணியில் இருக்கார் மற்ற கட்சிகளை விட ஓட்டு வங்கியில் வந்து விஜய் வந்து முன்னிலையில் இருக்கிறாரு அப்படிங்கிறத வந்து டிக்ளேர் பண்ணியிருந்தாங்க அந்த செய்தியை வந்து அத்தனை பேரும் உள்வாங்கிருக்கனால தான் விஜய் வந்து விஜய் விஜய் என்ட்ரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜயோடைய என்ட்ரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்வேறு கூட்டணிகளுக்கு அச்சாரம் எடுத்துக்கொண்டிருக்கிறது இப்போ திருமாவளவன் வந்து நான் அந்த பக்கம் போகலை அப்படின்னு சொல்லுவேன் அப்போ திருமாவளவன் எந்த பக்கம் வராரு பாட்டாளி மக்கள் பக்கத்து எந்த பக்கம் போகிறது ஏற்கனவே இருக்கிற இப்போ பாஜக கூட்டணியோடு இருக்கிறதா அல்லது இப்போ அப்பாவுக்கு மகனுக்கு ஏன் சண்டை வந்துச்சு அப்பாவுக்கு மகனுக்கு ஏன் சண்டை வந்துச்சு இப்போது வந்து திரு பழனிசாமி அவர்கள் டெல்லிக்கு போனார் அவங்க கட்டிடத்தை திறக்க போனாரா இல்லை அமித்ஷா அவர்களை பார்க்க போனாரா இல்லை முதல்வரை பார்க்க போனாரா இப்படியெல்லாம் கேள்விகள் எழுவது காரணமாக இருந்த மையப்புள்ளி யார் அப்படின்னா அது விஜய் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது விஜய் வந்துட்டால் விஜய் வந்து அவங்களெல்லாம் கூட்டணியில் சேர்த்துட்டா அதுக்குள்ளே நம்மளாம் எப்படி கூட்டணி அடைக்க அமைக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகளுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு முடிவு முடிவல்ல அது ஆரம்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கருத்து தான் வந்து சரம்பாரி கேள்வி ஸ்டாலின் டெல்லி பயணம் பற்றி நடிகர் விஜய் அப்படின்னு சொல் ஆமாம் விஜய் கேட்ட கேள்வி நியாயமானது தானா அப்படின்னு கேட்டால் நீங்கள் வந்து மரியாதைக்குரிய முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் நிதி ஆயோக் கூட்டத்திற்கு மூன்று முறை மூன்று ஆண்டுகளாக செல்லாமல் இருந்திருக்கிறார் இந்த முறை ஈடி ரைடுக்கு பிறகு அவர் வந்து டெல்லி சென்றிருக்கிறார் டெல்லி பயண ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்க பொழுது அவங்க முகவர்கள் அத்தனை பேரும் டெல்லிக்கு சென்று விட்டார்கள் டெல்லிக்கு வந்து நான் வந்து நிதி ஆயோக் கூட்டத்துக்கு மட்டும்தான் நான் போகிறேன்னு சொன்ன முதல்வர் அவர்கள் பிரதமர்கிட்ட தனியாக அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்காரு பிரதமரை பார்த்து பேசியிருக்கிறார் நான் பேசியதெல்லாம் என்ன பேசினேன் சொன்னால் நாட்டுடைய வளர்ச்சி நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சி பெண்களுக்கான கல்வி வளர்ச்சி அடிப்படை வசதிகள் வந்து வர ரெண்டாயிரத்து நாற்பத்தி வந்து இந்தியாவை வந்து முதன்மை நாடாக்கணும்னா தமிழ்நாடு வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணணும் மத்தியிலும் மாநிலத்திலும் கூட்டாட்சி வந்து ஒத்துப்போனால் தான் சரியாக வரும் இரண்டு அப்படிலாம் வந்து பேச்சுவார்த்தைகள் இன்றைக்கி வருது இவ்வளோ நாட்கள் வந்து கோஆப்பரேட் பண்ணாமல் என்னங்க பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிர்நிலையில் இருந்த திரு முதல் முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இன்றைய தினம் வந்து கிட்டத்தட்ட நாட்டுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கு நான் ஒத்துப்போகிறேன் என்று சொல்கின்ற இசைவு ஏன் இவ்வளோ பெரிய ஆப்ரேஷன் சிந்து நடக்கிற பொழுதும் இந்தியாவில் இருக்கிற அத்தனை முதலமைச்சர்களுமே வந்து பிரதமர் மோடி அவர்களை பாராட்டினார்கள் அமித்ஷா அவர்களை பாராட்டினார்கள் ஜெய்சங்கரை பாராட்டினார்கள் இப்படி வந்து அந்த ராஜ்நாத் சிங்கை பாராட்டினார்கள் இவங்க எல்லாருமே வந்து ஒட்டுமொத்த டீமையும் முப்படை தலைவர்களையுமே பாராட்டினார்கள் தமிழக முதல்வர் ஒரு ஒரு ஊர்வலத்தை நடத்தினாரு அந்த ஊர்வலத்துல ராணுவத்துக்கு ஆதரவு சொன்னாரு மோதிக்கு ஆதரவு சொல்லவே இல்ல அவருடைய பெயரையே உச்சரிக்கல அவருடைய பேரை கூட உச்சரிக்கவில்லை ஆனா இந்த வித்தனம் வந்து மோடி கிட்ட தனியா அப்பாயின்மெண்ட்ட நீங்க கேட்டிருக்கீங்க வாங்கிட்டீங்க பார்த்துட்டீங்க அப்படிங்கிறது எல்லோருடைய மனசுலயும் வந்து கேள்விக்குரிய உருவாக்கி இருக்கிறது அதாவது ஒரு பெரிய பந்து இல்லையா அதை கொண்டு போய் ஸ்விம்மிங் பூலில் தண்ணிக்குள்ள போய் சமைக்கிட்டு யாருக்கும் தெரியாமல் நினைச்சா நம்ம தவிர்தான் அது வந்து எல்லாமே வெளியில் வந்துடும் புரியுதா உங்களுக்கு அந்த மாதிரி தான் வந்து டெல்லியில் நடந்த செய்திகளை உங்களுக்கு பின்னாடியே வந்து ஒற்றைகளை வைத்து என்ன தான் நடக்குதுங்கிறத கண்காணிக்கிறதுக்கு ஆயிரம் கண்கள் அங்கே காத்து கொண்டிருந்தது அத்தனை பேருமே கொஞ்சம் கொஞ்சமாக கசிய விட்டு கொண்டிருக்கிறார்கள் ஆக டாஸ்மாகில் இருக்கிற மாபெரும் ஓடில் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே ஊழல் நடந்து போச்சு இதிலிருந்து தன்னையும் தனது சகாக்களையும் வந்து காப்பாற்ற வேண்டும் என்கின்ற அக்கறையுடன் அவர் சென்றிருக்கிறார் என்பதுதான் உண்மை அப்படின்னு நான் சொல்லல விஜய் சொல்றாரு இப்போ விஜய் மட்டும் சொல்லல சார் இப்போ வந்து சீமானும் அதே கேள்வி தான் எழுப்பினாரு சீமான் சொல்றாரு எதிர்கட்சி எதிர்க்கட்சி தலைவர் நயனார் மகேந்திர மகேந்திரன் தமிழிசை சவுந்தரராஜன் இல்ல சார் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் வந்து எடப்பாடி அவர்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றாரு நீங்க வந்து டெல்லி பயண ஏற்பாடே வந்து தனது சகாக்களை காப்பாற்றி கொள்ளத்தான் இந்த நாட்டை காப்பாற்றிக் கொள்வதற்கோ அல்லது நாட்டு மக்களை காப்பாற்றுறக்கோ சமூக நீதிக்காக இப்போ கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியாவில் சொல்லுதுமா ஒரு கார்பரேஷன் அமைக்கிறது அல்லது ஒரு கல்வி நிலையங்களை அமைக்கிறது ஒரு இன்ஸ்டியூட் அமைக்கிறது எல்லாமே வந்து மாநில அரசு செய்யலாம் இப்போ டாஸ்மார்க் கார்பரேஷன் கூட அமைச்சாங்க ஒரு கார்பரேஷன் அந்த கார்பரேஷன் அமைக்கும் பொழுது அது சமூக நீதிக்கு சமூக நீதிக்கும் சமூக மேம்பாட்டுக்கும் சமத்துவத்துக்கும் ஒன்று மேன்மையடை செய்யுமா பொருளாதார வளர்ச்சி மட்டுமே அடிப்படையாக இல்லாமல் சமூகம் சமத்துவம் இடஒதுக்கீடு இத்தனையும் சேர்ந்து ஒரு வளர்ச்சியை உருவாக்க வேண்டும் என்பதால் ஒரு ஒரு நிறுவனத்தை நீங்கள் உருவாக்கலாம் சாராய விற்கிறதுக்கு ஒரு நிறுவனம் உருவாக்கணும் கான்ஸ்டியூஷன்லேயே இல்லை சரி சரி இப்போ இப்படி ஒரு நிகழ்வு வந்து தமிழகத்துல ஏற்பட்டிருக்கு ஆனா வந்து நீதிமன்றம் சொல்லி இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து நம்ம பார்க்கும் பொழுது விஜய் அவர்கள் வந்து நிதியை காப்பாற்ற அதாவது உதய நிதியை காப்பாற்றுவதற்காக அங்கே சென்றிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காரு இந்திய அரசினுடைய வருவாய்த்துறை அதான் இன்றைக்கி வந்து இடி அப்படின்னா வந்து இந்திய அரசுடைய வருவாய்த்துறை கண்ட்ரோலில் இருக்கிற ஒரு வருவாய் ஆணையம் அதுக்குன்னு வந்து எக்ஸிக்யூட்டிவ் பவர் இருக்குது அதுக்கு வந்து பத்து டிபார்ட்மெண்ட்டை கையில் வச்சுருக்குது அது வந்து திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் தான் முப்பத்தொன்றுமே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து அதுக்கு வந்து தலைவராக இருக்காங்க அது கீழே வந்து ஒரு டைரக்டர் இருக்கார் டேரக்டர் ஆஃப் அதில் வந்து பார்த்திங்கன்னா சரக்கு மற்றும் சேவை வரிகள் போடுற சரக்கு அத்தனை சேவை வரிகள்னு அவங்க தான் போடுறாங்க நிறுவன வரி செல்வ வரி சட்டம் செலவன வரி சட்டம் செலவு வரி இருக்கு இல்லையா அது வரி பினாமி பரி பரிவர்த்தனைகள் சட்டம் என்னங்க பண மோசடி தடுப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டு அந்நிய செலாவணி மேலாண்மை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது இப்போ இதில் வந்து பண மோசடி நடந்திருக்குது அப்படிங்கிறது இந்த சப்ஜெக்டில் இருக்குதா இல்லையா கண்டிப்பாக அந்நிய செலாவணி இந்த பணமெல்லாம் வந்து வெளிநாடுகளுக்கு அனுப்பி பதுக்கியிருக்காங்க அப்படிங்கிற தகவலாம் வந்திருக்குதா இல்லையா வந்திருக்குது பேப்பரில் எல்லாத்துக்குமே டீட்டெயில் கொடுத்துருவேன் அந்நிய செலாவணி பாதுகாப்பு மற்றும் கடத்தல் சட்டம் கறுப்பு பணம் தடுப்பு சட்டம் மூலதன ஆதாய வரி சட்டம் தப்பியோடைய பொருளாதார குட்டுவாரிகள் இந்த பெரிய பெரிய நிறுவனங்களை நடத்திட்டு ஃபினான்ஸை இதெல்லாம் நடத்திட்டு அவங்க வந்து வங்கியவே வந்து திவாலாக்கிட்டு வந்து ஆயிரம் கோடி ஐநூறு கோடி ரெண்டாயிரம் கோடினு எடுத்துகிட்டு ஓடி போய் வெளிநாட்டில் தங்கிடாமல் இருந்தீங்களா அப்படிலாம் நான் பிடிக்கிறதுக்கான சட்டம் என்னங்க வருவாய் அதிகாரத்தில் வரிப்படுத்தம் செய்கிறது பங்கு பத்திர பரிவர்த்தனை சட்டம் மற்றும் சுங்கவரி சட்டம் சுங்கவரி சட்டம் போதை மற்றும் போதை மருந்துகள் மற்றும் மனநோய் பொருள் சட்டம் எனக்கு கடத்திற்காக மற்றும் அந்நிய விளையா அந்நிய செலவணி மோசடி சட்டம் இத்தனை சட்டங்களையும் வந்து விசாரிப்பதற்கான அதிகாரத்தை பார்லிமெண்ட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுலேருந்து கொடுத்துருக்குது யாருக்கு இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டு கொடுத்துருக்குது ஒரு பவர் கன்ஃபர்டு பவர் கன்ஃபர்டு டு த டிபார்ட்மெண்ட் அப்படின்னா இப்போ நாங்கள் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் நாங்கள் இருந்திருக்கோம் எங்கள் டிபார்ட்மெண்ட்லேருந்து இன்வெஸ்டிகேஷனுக்கு டெப்புடேஷனில் அதுக்கு போவாங்க அதே மாதிரி சிபிஐல வந்து டெப்புடேஷனுக்கு போகலாம் அல்லது வந்து பல்வேறு காவல்துறை பதவிகளில் இருக்கிறவங்களும் இன்வெஸ்டிகேஷனுக்காக அவங்க வந்து டெப்புடேஷன்லாம் அங்கே போவோம் ஸோ இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறதுக்குன்னு ஒரு ஏஜென்சிக்கு வந்து பவர் கொடுத்துட்டாங்கன்னா அந்த பவர் வந்து சிஆர்பிஎஸ்சி கிரிமினல் ப்ரொசீஜர் கோட் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா அது வந்து கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் இருக்கிற அத்தனை தனிநபருக்கும் செல்லும் அத்தனை நிறுவனங்களுக்கு செல்லும் எந்தெங்கெல்லாம் பண மோசடிகள் நடக்கிறதோ எங்கெங்கெல்லாம் வந்து இந்த இப்போ சொன்ன பார்த்தீங்கன்னா இத்தனை சட்டத்தில் இவ்வளோ சட்டத்தில் எங்கெங்கெல்லாம் வந்து மிஸ்யூஸ் பண்ணுறாங்க அல்லது திருடுறாங்க களவாடுறாங்க என்னங்க கலவாட கொள்ளையடிக்கிறாங்க பதுக்குறாங்க என்னங்க பணம் மோசடி பண்ணுறாங்க அல்லது அரசுக்கு சேர வேண்டிய பணத்தை வந்து அவங்க தனியாக எடுத்துகிட்டு போயிட்டு வச்சுக்கிறாங்க அரசே மோசடி பண்ணுறாங்க அரசு நிறுவனத்திலிருந்துட்டு அரசுக்கு போய் சேர வேண்டிய பணத்தை எல்லாம் தனக்கு சேர்கின்ற அளவுக்கு டைவெர்ட் பண்ணுறாங்க அப்படின்னா இது வந்து ஒரு நிறுவனம் பண்ணுமா நிறுவனத்தில் உட்காந்துருக்கிற மேனேஜர் பண்ணுவாரா நீங்கள் சொல்லுங்கள் நிறுவனம்னா அது வந்து இது ஒரு ஒரு கட்டணம் தான் நிறுவனம் அல்லது ஒரு பேப்பர் மேனேஜர் அங்கே தான் விசாரணை வராது அந்த தலைவர் தான் விசாரணை அந்த தலைவர் விசாகனுக்கு கீழே இயங்குகின்ற லாரி கான்ட்ராக்டு பாட்டில் கான்ட்ராக்டு இந்த மாதிரியான எல்லா கான்ட்ராக்டும் அப்புறம் வந்து இருக்கிற டாஸ்மாகில் யாரெல்லாம் வந்து சாராய ஆலைகள் வைத்திருக்கிறார்களோ அவர்கிட்ட யார்கிட்ட வந்து வாங்கணும் யார்கிட்ட வாங்கக்கூடாது எவ்வளோ சரக்கு வாங்கணும் எத்தனை பர்சன்டேஜ் அலாட் பண்ணணும் மாதம் மாதம் அலாட் பண்ணால் எவ்வளோ கமிஷனு ரைட்டு இவையெல்லாம் இல்லாமல் ஹாலகுரமே வந்து போலியாக தயார் பண்ணியிருக்காங்க அந்த தான் தயார் பண்ணுறாங்க இந்த நிறுவனத்துக்குள்ளே விட்டு வியாபாரம் பண்ணுறாங்க அப்போ நிறுவனமே வந்து கரெக்டாகி போச்சுன்னா நிறுவனத்திலேருந்து அவங்களெல்லாம் வந்து அவங்க செல்ஃபோனை ஒரு கொலைகாரனை இப்போ நம்ம பார்த்துருக்கோம் நம்ம பேசியிருக்கிற எத்தனை அத்தனை கொலைகாரங்களையும் பிடிக்கிற பொழுது அவங்க செல்ஃபோனை வச்சு அவங்களோட லொக்கேஷனை வச்சு தான் நம்ம எந்த ஊரில் போய் பதுங்குறான்னு பார்த்து பிடிச்சிருக்கோம் நீங்கள் பல முறை நம்ம பேசியிருக்கிறோம் கொலை சாதாரணமாக கொலை பண்ணுறவன் திருட்டி திருட்டிகிட்டு போயிட்டு அவன் வந்து திருட்டு பொருட்களை வந்து கும்பகோணத்துலேயோ அல்லது கேரளாவிலையோ அல்லது மைசூர்லேயோ கொண்டு போய் அல்லது வெளிநாடுகளில் கொண்டு போய் பதுக்கி எல்லாம் பண்ணும்போது அவனுடைய செல்ஃபோனை ட்ராக் பண்ணி தான் நாங்கள் பிடிக்கிறோம் இந்த செல்ஃபோன் ட்ராக் பண்ணுறது அப்படிங்கிறது லீகல் ஆர் நாட் லீகல் அப்படின்னு சொல்லப்போனால் இப்போ பார்த்திங்கன்னா எலக்ட்ரானிக் எவிடன்சஸ் ஆர் அட்மிஷபிள் இன் த கோர்ட் அப்படின்னு நீதிமன்றங்கள் பல முறை இப்போ ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க ஆரம்பிச்சிச்சு ஸோ எலக்ட்ரானிக் எவிடன்சஸ் எங்கே கலெக்ட் பண்ண முடியும் அப்படின்னா அந்த நிறுவனத்தில் பயன்படுத்தப்பட்ட செல்ஃபோன் அந்த நிறுவனத்துக்காக பயன்படுத்தப்பட்ட கம்ப்யூட்டர் அந்த நிறுவனத்துக்கு பயன்படுத்தப்பட்ட ரெஜிஸ்டர் அல்லது அந்த நிறுவனத்தில் எத்தனை லாரி ஓடிச்சோ அந்த லாரிகளில் எவ்வளோ சரக்கு என் திணைக்கும் போச்சு வந்துச்சு எவ்வளோ அன்லோடு பண்ணிச்சு கணக்கில் வந்தது எத்தனை அன்லோ ப அன்லோடு பண்ணிச்சு கணக்கில் வராது எத்தனை அன்லோட் பண்ணிச்சு இவ்வளவையும் வந்து கண்காணிக்கணும் அப்படின்னா அந்த நிறுவனத்துடைய தலைவர்கிட்ட நம்ம கேட்காம அங்கே போய் அந்த டாஸ்மாக் அப்படின்னு ஒன்று இருக்குது பார்த்திங்களா அம்பத்தூரில் அங்கே போய் டாஸ்மாக் போர்டுக்கு போய் முன்னாடி வந்துட்டு நிறுவனமே நிறுவனமே நீங்கள் வந்து எத்தனை கடத்தல் பண்ணீங்க சொல்லுங்கள் நிறுவனமே அப்படின்னா அந்த கட்டளை நமக்கு சொல்லுமா அப்படின்னா இப்போ நீங்கள் சொல்கிற விஷயத்தை பார்த்தா சுப்ரீம் கோர்ட்டை வந்து நீங்கள் கேலி செய்கிற மாதிரியில் நோடோடோ சுப்ரீம் கோர்ட்டு வந்து ப்ராப்பராக பண்ணியிருக்காரு அவர் வந்து நீதிபதி மிஸ்டர் ஹவாய் இல்லை மரியாதைக்குரிய நீதிபதி திரு ஹவாய் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா நிறுவனத்தில் வேலை செய்த என்னங்க வேலை செய்த அதிகாரிகளை நீங்கள் வந்து மிரட்டியிருக்கிறீங்க மிஸ்யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்கிறாங்க கேட்டது தப்புன்னு சொல்லுமா நீங்கள் இன்டர்பிர்டேஷனில் வந்து இப்போ தமிழ்நாட்டில் நிறைய பேர் பதட்டமட்டோடு பேசிகிட்டு இருக்குது என்னென்னா அவர் அவர் மரியாதைக்குரிய நீதிபதி நீதியரசர் திரு ஹவாய் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா இது தாற்காலிகமாக நிறுத்தி வைக்கிறோம் ஒரு நிறுவனத்தை போய் நீங்கள் வந்து குற்றம் குறை சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்குறாரு இவங்க வந்து அவங்க போய் விசாரணை பற்றி தப்பு தப்பு விசாரணை விசாரித்ததை பற்றி அவங்க சொல்லலை நாங்கள் வந்து கவர்மெண்ட் சார்பாக ஒரு டாஸ்மாக் அப்படிங்கிறது ஒரு கோப்பரே டாஸ்மாக் கார்ப்பரேஷன் அப்படிங்கிறது ஒரு கார்ப்பரேஷனை நாங்கள் கிரியேட் பண்ணியிருக்கோம் எங்கள் நிறுவனத்தின் மீது தாக்கல் நடந்துச்சுன்னு சொல்கிறாங்க அவங்க வந்து விசாகன் மீது தாக்கல் நடந்தால் சொல்லல அவங்க விசாகன் வந்து சார் விசாகன் மீது அவங்க வந்து குற்றம் சாட்ட வேண்டிய விசாகன் யாரு இப்போ அவர் ஒரு தலைநபரை ஒரு ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாக அவர் வீட்டில் இருந்தாருன்னா அந்த இடத்துல வந்து அவர் மேல குற்றம் சாட்டுவதற்கு ஏன் வந்து விசாகன் வந்து குற்றம் கேள்வி எழுப்பலாம் ஆனா ஒரு இயக்குநராக டாஸ்மார்க்ல இருக்காரு தகவல் தெரிந்த அமலாக்கத்துறை இப்ப அங்க போயிருக்காங்க அங்க போய் அப்படி உண்மையாலுமே அங்க வந்து இந்த மாதிரி ஊழல் நடந்திருக்குதா அப்படின்னு செக் பண்ணும்பொழுது இந்த மாதிரியான அறிக்கைகள் அங்க இருந்த எவிடன்ஸ் எல்லாம் எடுக்கும் பொழுது அப்போ அங்க இருக்கிறவங்களும் விசாரிக்கணும்ல இந்த மாதிரிலாம் வந்து கணக்கில் வராத விஷயங்கள்

யாரு நீதிமன்றம் சொல்லிருக்கலாமே சொல்லல கூட்டாட்சி தத்துடன் சொல்லலாமா அவங்க என்ன சொல்றாங்க வரம்புகளை மீறுவதாக அவங்க சொல்றாங்க வரம்புகளை மீறி இருக்கீங்க சொல்றாங்க அதாவது எக்ஸ்ட்ரா ஆக்ட் பண்ணிட்டீங்கன்னு சொல்றாங்க அதாவது லஞ்ச ஒழிப்புத்துறை உள்ள சென்ற சென்றதற்கு பிறகு அமலாக்கத்துறை எதுக்கு உள்ள போனீங்கன்னு கோர்ட்டு கேட்டாங்க அது எப்படி தெரியுமா இல்ல நாற்பத்தி ஓ எஃப் இறக்க கூடாதா லஞ்ச ஒழிப்பு துறை நாற்பத்தி ஒரு எஃப்ஐஆர் ஏற்கனவே போட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரணை பண்ணிட்டு தானே இருக்குது ஆமாம் அப்படி இருக்கிற பொழுது நீங்கள் இதுக்கு விசாரணைக்கு உள்ள போறீங்க அப்படிங்கறதா வந்து தமிழ்நாடு அரசு கேக்குற கேள்வி அதுக்கு தான் வந்து வெங்கடாச்சல வெங்கடாச்சலபதி அப்படிங்கக்கூடிய ஒரு வழக்கறிஞர் அந்த ஒரு வழக்கு தொடுத்திருந்தாரு அது இப்போ இருபத்தி ஒன்னாம் தேதி நீங்க வந்து இருக்கோம் நீங்க பாத்துருப்பீங்க அதுல அவங்க கோர்ட்டு கேட்ட விஷயம் என்ன அப்படின்னா சரியாக அதாவது ஏற்கனவே தொடுத்திருந்த வழக்குகள் விசாரணைக்கு திமுக அரசு ஒத்துழைக்க மறுக்கிறதா அப்படிங்கிற ஒரு நிலை ஏற்படுகிறதால் நீங்கள் இதை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு பெட்டிஷனை அவர் போட்டிருக்காரு அது கவனிச்சிங்களா இருபத்தி ஆஹ் எதற்காக திமுக அரசு வந்து சரியாக ஒப்புதல் அளிக்க அளிப்பதாக தெரியவில்லை விசாரணைக்கு அப்படின்னு தான் அதாவது விசாரணைக்கு ஒத்துழைப்பதாக தெரியவில்லை ஒத்துழைப்பதாக தெரியவில்லை அப்படின்னு தானே வந்து சிபிஐக்கு கேட்குறாரு அப்போ சிபிஐக்கு அவர் வந்து கேட்கிற ஒரு மனிதர் இங்கே வந்து உயர் நீதிமன்றத்தில் மனு செய்வார் அப்படின்னு நினைக்கிறீங்களா அல்லது அவருடைய சகாக்கள் பல பேர் வந்து இது நம்ம அமலாக்கத்துறைக்கு என்னங்க கம்ப்ளைண்ட் லெட்டர்ஸை வந்து இது மாதிரி ஒரு பத்து பேருக்கு மேலே ஃபார்வேர்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுலாம் வந்து கான்ஃபிடென்சியல் ரிப்போர்ட் அது இவங்க வந்து ஒரு ஒன்வே வந்து நீ என்ன செய்கிறாங்க இப்போ சட் சட்ட பஞ்சாயத்துன்னு ஒரு இயக்கம் இருக்குது அது வந்து பல்வேறு நடங்க இடங்களில் வந்து எங்கேயெல்லாம் வந்து இது மாதிரி வந்து லஞ்ச லாவணியங்கள் பணப்பதுக்கல்கள் அல்லது அளவுக்கு மீறிய சட்ட மீறல்கள் நடக்குது கொள்ளை அடிக்கப்படுது மணல் கொள்ளை நடக்குது இதெல்லாம் வந்து கண்காணிச்சுட்டு கணக்கு எடுத்து அவங்க வந்து அமலாக்கத்துறைக்கு தகவல் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது நீங்கள் பார்த்தீங்க இல்லையா அந்த மாதிரி ஏற்கனவே நாற்பத்தி ஒரு வழக்குகள் வந்து தமிழ்நாடு அரசு லஞ்ச ஒழிப்புத்துறை பதிவு செய்தது போலும் சும்மா கணக்குக்கு பதிவு செஞ்சு அப்படியே வச்சுருக்காங்க ஒழிய யாருமேலையும் சார்ஜ் ஷீட் போட்டு யாரையுமே வந்து கன்விஷன் கொண்டு போகல அதனால் இதில் வந்து நிறைய ஊழல்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது அதை யாருமே வந்து மானிட்டர் பண்ணுறது இல்லை அரசுக்கு இப்போ இப்போ இதில் இதற்கு வந்து அரசு கஜானாவுக்கு செல்ல வேண்டிய பணமெல்லாம் தனியார் பிரித்து கொடுக்கப்படுகிறது தனியார்கள் பெருமுதலாளிகளாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள் முந்நூற்றம்பது கோடி ரூபாய்க்கு வந்து ஒரே ஒரு சொகுசு பங்களாக கட்டி கொண்டு இருக்கிறார் ஒருத்தர் வந்து ஆறு சினிமா எடுக்கிறார் திடீர்னு அப்புறம் ஒருத்தர் வந்து கிஃப்ட்டு கொடுக்கறதே வந்து திரைப்பட நடிகைகளுக்கு கிஃப்ட் கொடுக்கறதே வந்து முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு தான் ஒரு பாக்ஸ் கொடுப்பார் அப்போ நாற்பது பெண்களை வந்து வர வைப்பாங்க அவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு கிஃப்ட் கொடுப்பாங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் வந்து சாதாரணமாக வந்து கிஃப்ட் இப்படிலாம் கொடுக்க முடியுமா அப்படின்னா இது புதுமையாக இருக்குது அப்படி இப்போ நம்மளை போன்றவர்கள்லாம் அந்த இப்போ அந்த ஏரியாவுக்கே போக மாட்டாங்க இதை நான் கொஞ்சம் ஹேர் பண்ணுங்கள் நம்ம ஏரியாவுக்கு போக மாட்டோம் ஆனால் அவங்க பக்கத்துலேயே போய் இந்த கிஃப்ட்டு நமக்கு கிடைக்கலையே அப்படின்னு நினைக்கிறது எத்தனையோ பேர் இல்லை சார் எனக்கு எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் என்னென்னா நீங்கள் இப்போ இவ்வ இந்த விஷயங்கள் எல்லாருக்கும் நம்ம அறிந்தது தான் நம்ம இல்லை ஆனா இப்போ இவ்வளவு விஷயங்கள் இந்த இடத்துல நடந்துகிட்டு இருக்கு நிதி ஆயோக் கூட்டத்துல மூன்று வருஷமாக போகாத ஒரு தலைவர் தமிழகத்தின் முதல்வர் அண்ணா இப்போ அங்க போயிருக்காரு எதற்காக சென்றிருக்கிறார் இருக்கிறார் தான் எல்லாருடைய கேள்வி அதான் பே விஜய் வந்து அததான் கேக்குறாரு கட்ட நடவடிக்கை என்ன அப்படிங்கறது இல்ல விஜயுடைய கேள்வி வந்து உரத்த குரலாகவும் அரசியலுக்கு அவருடைய வகையையும் வந்து அதுல அவர் முக்கியமா சொல்லிருக்க ஒரு விஷயத்தையும் நம்ம கவனிக்கணும் இவர் நிதி ஆயோக் கூட்டத்திற்கு சென்றிருக்கிறார் வருங்காலங்களில் பாஜகவும் திமுகவும் கூட்டணி அமைத்தால் கூட ஆச்சரியப்படக்கூடாதுன்னு ஒரு விஷயத்தையும் வச்சிருக்காரு அரசியல் இதெல்லாம் சகஜம் அப்பா என்ற வார்த்தையை வந்து கவுண்டர் பண்ணி கண்டுபிடிச்சு கொடுத்துருக்காரு இவங்களுக்கு அதை வந்து யார் வேணா பயன்படுத்திக்குவாங்க அப்பப்ப ஆனா திரு விஜய் அவர்கள் மரியாதைக்குரிய நண்பர் விஜய் அவர்கள் என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா அவர் வந்து இந்த மாதிரியான ஊழல் செய்யறவங்க கிட்ட கூட்டணி கிடையாது மிஸ்டர் அருண் சொன்னாரு பாத்தீங்களா கருப்பாடுகளோடு கூட்டணி கிடையாது கருப்பாடுகள் விஜயோட அரசியல் வந்து எப்படி நியாயமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜயோட அரசியல் வந்து மக்கள் தொகை கணப்பெடு கணக்கெடு கணக் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடக்கணும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடக்கணும் அரசியலில் வந்து அனைத்து மக்களுக்கும் அதிகாரம் கொடுக்கணும் இல்லைங்க இந்த கொள்கைக்கு வந்து இது குற்றம் முற்றிலும் வந்து புதுமையானது சமூகத்துக்கு தேவையானதும் கூட அதை வந்து அவர் முன்மொழி இராது முன்மொழி அதனால தான் கூட்டம் அந்த பக்கம் போயிட்டுருக்குதுங்கிறத கேட்க மறுக்கிறது பழைய கட்சிகள் பழைய கட்சிகள் கேட்க மறுக்கிறது ஆனால் இந்த சந்தடி சாக்கிலேயே வந்து பாட்டாளி மக்கள் கட்சி அதை விரும்புகிறது திருமாவளவன் அதை விரும்புகிறார் மற்றும் பல கட்சிகள் வந்து அனைத்து மக்களுக்கான அதிகாரம் கூட்டாட்சி வேண்டும் என்பதை செல்வப்ருந்தகை புறக்கடை வழியாக தினமும் இருக்கிறார் அப்போ செல்வப் பிறந்தகை செல்வப்ருந்தகை பாட்டாளி மக்கள் கட்சி திருமாவளவன் என்னங்க மற்றும் வந்து டாக்டர் கிருஷ்ணசாமி மற்றும் பல்வேறு கட்சிகள் வந்து அதிகார பகிர்வு தமிழ்நாட்டில் வருங்காலத்தில் கூட்டாட்சி தான் வேண்டும் அப்படிங்கிறத வந்து ஆதரிக்கிறார்கள் இருக்கிறார்கள் இதை வந்து கொஞ்சம் அமைக்க வச்சுக்கிட்டு இல்லை நம்மெல்லாம் நண்பர்கள் தானே தடவை நம்ம ஒன்று ஒன்றா தானே நடந்தோம் நம்மளோட கூட்டணி தான் இருந்தோம் அப்படிலாம் வந்து பழைய கதைகளை பேசிக்கொண்டு இப்படியே வந்து நம்ம மேனேஜ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்குள்ள பேரதிர்ச்சி தான் வந்து விஜயோடைய வருகை இல்லைங்க இன்னமே பாருங்கள் களமே மாறும் ஏன்னா நீங்கள் வீடு டெல்லிக்கு போகட்டும் நெடுஞ்சாலாக நெடுஞ்சாலங்களாக வந்து கூட்டங்களை நடத்தட்டும் இல்லைங்க தனி கூட்டங்களை ஏற்பாடு செய்யட்டும் அப்போ மக்களுக்கு வந்து ஏற்கனவே வந்து அமித்ஷா அவர்கள் வந்து சென்னையில் வந்து அவங்க வீட்டில் போய் டிஃபன் சாப்பிட்டுட்டு இவர் தான் கூட்டணிக்கு தலைவர்னு சொல்லிட்டு போனதுக்கப்புறம் நீங்கள் அந்த பக்கமும் இப்போ இவங்க போய் நாங்களும் வந்து இந்த பக்கமாக வந்துடுறோம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் எந்த மாதிரியான கூட்டணிகளை வந்து இப்போ மக்கள் வந்து என்னென்ன என்ன மாதிரி புரிஞ்சுக்குவாங்க இதெல்லாம் பாட்டுக்கொழும் இவ்வளோ முன்னாடியெலாம் வந்து டிஜிட்டல் உலகத்தில் எப்போ பார்த்தாலும் இப்போல்லாம் முன்னாடியெலாம் படிக்கிறியா படிக்கல படிக்கலன்னு பசங்களை பிடிச்சி திட்டுவாங்க இப்போ அப்படியே படிக்காதராக படிக்க எல்லாம் போது செல்வம் பஸ்ஸில் போகிறப்போது செல்ஃபோனில் ஒரு விதத்தில் அவன் படிக்கிறான் உலக அறிவை படிக்கிறான் செல்ஃபோனை பார்க்குறவனும் கம்ப்யூட்டரை பார்க்குறவனும் டிவியை பார்க்குறவனும் உலக அறிவை படிக்கிறான் படிக்கும்போது முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு ஒரே ஒரு கிஃப்ட்டு லிப்ஸ்டிக் போட்டு போனால் ஒரு நைட்டில் கிடைக்குமென்றால் நமக்குலாம் ஏன் கிடைக்கல அப்படின்னு எத்தனை பெண்கள் ஏங்குவாங்க சரி அவங்களோட இருந்தால் வந்து முப்பத்தஞ்சு கோடி ரூபாய் பங்களாவில் போய் மா பதினாறாவது மாடியில் நீச்சல் அடிக்கலாம் அவங்க கூட சேர்த்துக்கவும் மாட்டாங்க அப்படின்னா அதே மாதிரி பங்களா நமக்கும் வரணும்னு எத்தனை பேர் இயங்குவார்கள் இதெல்லாம் வந்து எல்லா ஊடகங்கள்லேயுமே வந்து பதினா முப்பத்தாறு கோடி ரூபாய்க்கு ஒரு பங்களா நீச்சல் குளத்தோடு அங்கேயே வந்து அமேசான் காடுகளை வந்து பதினாலாவது மாடியில் வந்து உருவாக்கியிருக்காங்க அதுக்கு நடுவில் ஒரு குளம் இருக்குது அப்படின்னு சொன்னேன் இதெல்லாம் வந்து ஒரு ஊரில் ஒரு ராஜாவும் அந்த ஒரு ராஜாவுக்கு வந்து கால் வராமல் போயிடுச்சான் ஏழு கடல் தாண்டி ஏழு மலை தாண்டி போய் பார்த்தா ஒரு குளம் இருக்குமா அங்கே ஒரு நண்டு இருக்குமா அந்த நண்டு பிடிச்சி காலை உடச்சி அங்கே பாட்டி நல்லா இருவாங்கன்னு சொல்கிறாங்க அந்த மாதிரி நம்ம கற்பனை பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு இவங்கெல்லாம் வந்து பொ பொருள் சேர்த்து கொண்டிருக்கிறார்கள் கூடவே கூட்டணியில் இருக்கிறவங்களுக்கு ரெண்டு மந்திரி பதவியே கொடுக்க மாட்டேங்கிற நீங்கள் உங்கள் கூட சும்மா சுற்றுற பசங்களுக்கு ஆறு படம் எடுக்கிறதுக்கு முப்பத்தாறு கோடி ரூபாயில் வந்து பங்களா கட்டுறதுக்கு தனியாக ஃப்ளைட்டே வாங்குறதுக்கு வெளிநாட்டுக்கு ஓடி போகிறவனுக்கு இவ்வளவோ ஹெல்ப் பண்ணுவீங்கன்னா நீங்கள் நீங்கள் பேசிட்டு இருந்த சமூக நீதி நியாயமா தர்மமா மனசாட்சியோட நீங்கள் நினச்சி பாருங்க ஏங்க அண்ணாந்து பார்க்கின்ற மாடிகை கட்டி அருகிலில் ஓலை குடிசை கட்டி பொன்னாட உலகென்று பெயரும் விட்டால் இந்த பூமி சிரிக்கும் அந்த சாமி சிரிக்கும்னு சொன்ன அப்பேற்பட்ட முதல்வரும் நான் ஆணையிட்டால் இது நடந்து விட்டால் இந்த ஏழைகள் வேதனை படமாட்டார்கள்லாம் சொன்ன முதல்வர்கள்லாம் தமிழ்நாட்டுக்கு வந்து சமூக நீதி சமூக கான்ஸ்டியூஷனை பிடிச்சி பிரட்டி பார்த்தா செக்ஷன் முந்நூறு நீங்கள் சொல்லிட்டுருந்தீங்க இல்லையா அரசு சட்ட ரீதியான சட்ட ரீதியான அதிகாரப்படி இல்லாமல் யார் ஒருடைய சொத்தியுமே வந்து பறித்தலால் அல்லது ஃபைன் போடலாம் ஆகாதுன்னு செக்ஷன் த்ரீ ஹண்ட்ரட் சிஆர்பிசியில் சொல்லிடுதுமா ஆனால் அதே இல்லை ஒன் ஃபார்ட்டி டூ ஒன் ஃபார்ட்டி டூ கான்ஸ்டியூஷன்ல சொல்லுது சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா வந்து அதற்கு இருக்கிற சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி என்னங்க புதிய பல தீர்ப்புகளையும் வழங்கலாம் இருக்குது இத்தனையுமே வந்து கான்ஸ்டியூஷன் இப்போ தான் படித்து பார்க்கறதுக்கான காலமே உருவாகிருக்குது கான்ஸ்டியூஷனில் சொல்லியிருக்கிற அத்தனையுமே வந்து சமூக நீதி அடிப்படையில் தான் சொல்லியிருக்குது என்னங்க பிற்படுத்தப்பட்டவர்கள் மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் மற்றும் பழைய மூலிகள் இதுவரைக்கும் வந்து கேஸ்ட் சர்டிஃபிகேட்டே இல்லை அது கூட வந்து வழங்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது நீங்கள் வந்து சென்னையில் வாழ்கிறவர்கள் உங்களை சுற்றி வாழ்கிறவர்கள் மட்டும் உங்களை சார் சுற்றி வாழ நாற்பது மந்திரிகள் மட்டும் வந்து பதினாறு கேஸ் போட்டாலும் வந்து அந்த கேஸை தள்ளுபடி பண்ணிவிட்டு மறுபடியும் மந்திரிகளாக இருப்பார்கள் அடுத்து வந்து உங்கள் கூடவே சேர்ந்து கூட்டணி அனுப்பிக்கிற கம்யூனிஸ்டுகளும் சரி சில விடுதலை திருத்தம் சரி காரங்களும் சரி நீங்கள் நீங்கள் பவனி வருகிற காருக்கு பின்னாடி ஓடுகிறவாக தான் இருக்கணும் கடைசி வரைக்கும் அதிகாரப்பூர்வ நடக்காது சரி அதிகாரத்தை பிரித்து கொடுக்குறேன்னு ஒருத்த வரும்போது அவன் அட்ராக்ட் ஆகுறானா இல்லையா அதனால தான் வந்து இன்னும் எல்லா பேப்பரும் வந்து விஜயை தூக்கி முன்னாடி பேப்பரில் போட்டு வச்சிருக்கு ஃப்ரண்ட் பேஜில் போட்டுருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்க முடியுது எனக்கு